ஹரி ஓம். இரண்டு லட்சணங்கள் பார்த்தோம். ஒன்று நமஸ்காரஹா ததா ஆஷீஹி ச. மூன்றாவது லட்சணம் ஸ்தோத்திரத்திற்கு சித்தாந்த உக்திஹி. சித்தாந்த உக்திஹி. சித்தாந்தம், சித்தாந்தம் என்றால் இருக்கின்ற பொருளை அறிவை கொண்டு இறுதியாக அறிந்து கொள்ள வேண்டிய பொருள் எதுவோ அதுக்கு பேர் சித்தாந்தம். அந்தம் என்றால் முடிவு, சித்தாந்தம் என்றால் அறிவை கொண்டு இறுதியாக அடைய வேண்டிய அறிவு எதுவோ எதுவோ அந்த அறிவை கொடுக்கக்கூடிய சித்தாந்த ஞானம். அப்போ ஆயிரம் நாமத்திலே இறுதியாக அறிந்து கொள்ள வேண்டிய அறிவு என்ன என்பதை நமக்கு விளக்குவதாகவும் இந்த ஸ்தோத்திரமானது அமைந்திருக்கின்றது. சித்தாந்த உக்தி. நான்காவது பராக்கிரமஹா, இறைவனுடைய பராக்கிரமம். இறைவன் எப்படியெல்லாம் தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தினார், அவதார காலத்திலே இறைவனுடைய பராக்கிரமமானது எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது, அதன் மூலமாக அந்த பராக்கிரமத்தை நாம் உணர்ந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய அகங்காரமும் கர்வமும் எப்படி நாசமடையும் என்பதை சொல்லக்கூடியது பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய ஸ்தோத்திரம் செய்யக்கூடிய நாமங்கள். ஐந்தாவது விபூதிஹி, இறைவனுடைய பெருமைகளை, இறைவனுடைய விபூதி விரிவாக எடுத்து சொல்லக்கூடியதாக பல நாமங்கள் அமைந்திருக்கின்றன. ஆறாவது கடைசியாக பிரார்த்தனாகா, இறைவனுடைய பெருமைகளை பிரார்த்தனை செய்தல், இறைவனுடைய குணங்களை பிரார்த்தனை செய்தல், பிரார்த்தனையின் மூலமாக இறைவனுடைய அந்த ஐஸ்வர்யத்தை பெறுதல். இந்த ஆறு லட்சணங்கள் ஸ்தோத்திரத்திற்கு சொல்லப்படுகின்றது. ஹரி ஓம்.